ஈரான்ல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு நாங்க தான் காரணம், அந்த நாட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தினது நாங்க தான் அப்படின்னு அமெரிக்காவினுடைய உளவுத்துறையான C I A பல அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸ், மிக மிக ரகசியமான ஆவணங்கள், கடிதங்கள், அது எல்லாமே வெளியே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் உளவு அமைப்பான எம் சிக்ஸ்டீன், இதை விட மோசமான விஷயம் இஸ்ரேலுடைய மொசாத், இப்படி உளவு நிறுவனங்கள் ஒன்றாக சேர்ந்து ஈரானை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு எல்லா வேலைகளையும் செய்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த ஈரான் அரசும் சைனாவும் போட்டுக்கொண்ட இருபத்தஞ்சு ஆண்டு கால ஒப்பந்தத்திற்கு பிறகு இனியும் ஈரானை விட்டு வைக்க கூடாது என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைக்கிறார்கள். ஏன், எதற்காக சீனாவோடு போடப்பட்ட ஒப்பந்தத்தை கண்டு இவ்வளவு தூரம் இவர்கள் பயப்படுகிறார்கள்? இதற்கு பின்புறமாக இந்த ஒப்பந்தத்தை ஒட்டுமொத்தமாக அழித்தொழிப்பதற்காக எப்படி உளவுத்துறை தொடர்ச்சியாக அங்கே வேலை செய்தது, இதற்கு பின்னாடி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சர்வதேச அரசியல் என்ன, இதற்கு பின்னாடி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெட்ரோலிய சர்வதேச அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ஈரான்ல மிகப்பெரிய கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து மக்கள் புரட்சின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பல நூறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. யாரால் அப்படின்னா இந்த ஈரான் அரசால தான். அது வெளிப்படையாக எல்லா பத்திரிகையிலும் வரக்கூடிய தகவலா இருக்கு. குறிப்பாக வெஸ்டர்ன் மீடியாஸ் மட்டும் கிடையாது, ஈரானை சார்ந்த மிக முக்கியமான மூத்த பத்திரிகையாளர்கள், அது மட்டும் இல்லாம மனித உரிமை ஆர்வலர்களே அங்க நடக்கக்கூடிய கைதுகளையும் கொலைகளையும் பத்தியும் பொது வெளியில பேசிட்டு இருக்காங்க. ஈரான்ல இவ்வளவு பெரிய கலவரங்கள், பதட்டங்கள், பொருளாதார சிக்கல்கள், இது எல்லாம் ஏன் உருவானது? இதற்கு பின்னாடி முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய உளவு படை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வேலை செய்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அமெரிக்காவினுடைய ஒரு பாலிசி இருக்கு. வெனிசுலாவாக இருந்தாலும் சரி, இல்ல அது ஈரானாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எங்கெங்கெல்லாம் பெட்ரோலியம் அதிகமாக இருக்கோ அங்க அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் போய் அந்த பெட்ரோலியத்தை எடுக்கணும். இதுதான் இவங்களுடைய ஒரே எண்ணம். அதற்கு மாறாக அந்த நாடு அந்த பெட்ரோலிய கிடங்குகளை தேசியமயமாக்குதுன்னு வச்சுங்களேன். அதாவது தேசியமயமாக்குதுன்னா எங்களுடைய அரசாங்கமே பெட்ரோலை எடுத்து விற்கும், இல்ல வேற நாட்டுல இருந்து ஏதாவது நிறுவனங்கள் வந்தா எங்க அரசு நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டுதான் இந்த பெட்ரோலை நீங்க எடுக்க முடியும். இப்படி ஒரு தேசியமய கொள்கையை கொண்டு வந்தா ஒன்னும் பண்றது கிடையாது. அந்த நாட்டை ஒட்டுமொத்தமாக ஆட்சி மாற்றத்திற்காக பெரிய கலவரத்தை ஏற்படுத்துறது. இப்படிதான் வெனிசுலாலையும் பண்றாங்க, இப்படிதான் ஈரான்லையும் பண்ணாங்க, இப்படிதான் ஈராக்லையும் பண்ணாங்க. ஒட்டுமொத்தமாக உலகத்துல பெட்ரோல் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகளை தொடர்ச்சியா டார்கெட் பண்ணி அமெரிக்காவினுடைய பெட்ரோல் கம்பெனிக்காகவே அந்த நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் ஈரான்லயும் நடந்துகிட்டு இருக்கு. சரி, அமெரிக்கா நினைச்சா ஈரான்ல இருக்கக்கூடிய மக்களை, அதுவும் இஸ்லாமிய மக்களை, அந்த இஸ்லாமிய ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராகவே திருப்பிட முடியுமா? கட்டாயமாக திருப்ப முடியும். அதற்கு தான் அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டூல் என்ன அப்படின்னா சாங்ஷன்ஸ், பொருளாதார தடைகள். ஈரான்ல எப்படிப்பட்ட பொருளாதார தடைகளை இவங்க உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இன்னைக்கு அமெரிக்காவினுடைய ஒரு டாலருக்கு ஈக்குவலா ஈரானுடைய கரன்சி மதிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்க அப்படின்னா பதினாலரை லட்சம்.
அதாவது ஒரு டாலருக்கு பதினாலு லட்சம் ரூபா, பதினாலரை லட்சம் ரூபா. நம்ம இந்தியாவை காசு படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாலர் is equal to தொண்ணூறு ரூபா. நம்ம ஒரு டாலர் வந்து தொண்ணூறு ரூபாய் ஆயிடுச்சேன்னு நம்ம வருத்தப்படுறோம். ஆனா ஈரான்ல ஒரு டாலருக்கு ஈக்குவல் பதினாலரை பதினஞ்சு லட்சம் ரூபா. இப்போ அந்த அளவுக்கு அங்க அந்நிய செலாவணி இவ்வளவு மோசமானதுக்கு என்ன காரணம்? இவ்வளவு பெட்ரோல் வளங்கள்லாம் இருந்துமே அந்த நாடு பொருளாதார ரீதியாக மிக மோசமாக முடக்கப்பட்டதுக்கு காரணம் அமெரிக்கா, வெஸ்டர்ன் பவர்ஸ், இஸ்ரேல் தான். இது அவங்களுடைய பக்காவான ஸ்ட்ராட்டஜி. ஒரு நாட்டை வீழ்த்தணும், அவன் என்னுடைய கார்பரேட் நிறுவனத்துக்கு எதிராக இருக்கிறான் அப்படின்னா அந்த நாட்டுல உள்ள ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை கொண்டு வரணும். அதுக்கு உளவுத்துறையை பயன்படுத்துவாங்க. C I A, Mossad, அது மட்டும் இல்லாமல் எம் சிக்ஸ்டீன், இது மாதிரி பல நிறுவனங்கள் தங்களுடைய உளவுத்துறையை பயன்படுத்தி அந்த நாட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்துவாங்க. டைரக்டா போய் ஒரு நாட்டை அடிச்சு அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தையோ அந்த தலைவர்களையோ வந்து கைது பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேரா தான் நடக்கும். அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும். இப்ப வெனிசுலாக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய தலைவரை தூக்குறாங்க. நாளைக்கு ஈரானுக்குள்ள வந்து ஈரானுடைய மத தலைவரான கொமினியை தூக்குனாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி முதல்ல அமெரிக்கா இறங்கி இந்த வேலையை செய்யணும் அப்படின்னா முதல்ல அந்த நாட்டினுடைய தலைவர் மேல ஒரு அதிருப்தி ஏற்படுத்தணும். அந்த வேலையை அவங்க பக்காவா செய்வாங்க. அதுக்கு தான் அவங்க உளவுத்துறையை பயன்படுத்துவாங்க. அப்படிதான் வெனிசுலாவா இருக்கட்டும், இல்ல வந்து ஈரானா இருக்கட்டும், பல நாடுகள்ல ஒரு அதிருப்தியை அவங்க ஏற்படுத்துறாங்க. இது மாதிரி உளவுத்துறைகள் ஈரானுக்குள்ள என்னென்னலாம் பண்றாங்க, இப்ப இப்ப அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய கலவரம் நமக்கு புரியணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ஆண்டுக்கு பின்னாடி ஈரான்ல நடந்த விஷயம் நமக்கு தெரியணும். ஒரே ஒரு பெட்ரோல் கம்பெனியால ஒட்டுமொத்த ஈரானுடைய ஆட்சி அதிகாரம் இரவோடு இரவாக மாற்றப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல ஸ்காட்லாந்தை சார்ந்த ஒருத்தர் பர்மா ஆயில் கம்பெனி அப்படின்னு பர்மால ஒரு கம்பெனி உருவாக்குறார். இன்னைக்கு அந்த கம்பெனி அயர்லாந்துல, ஸ்காட்லாந்துல எல்லா இடத்துலயும் பெட்ரோல் பங்க் எல்லாம் வச்சிருக்காங்க, பெட்ரோலிய உற்பத்தி நிலையங்கள்லாம் வச்சிருக்காங்க அந்த நிறுவனங்கள். ஸோ அந்த நிறுவனத்தினுடைய ஒரு சப்சிடரி நிறுவனமாக ஆங்கிலோ பெர்சியன் ஆயில் கம்பெனி அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரான்ல பிரிட்டிஷ்காரர்களால ஒரு பெட்ரோல் கம்பெனி உருவாக்கப்படுது. அந்த பெட்ரோல் கம்பெனியை சார்ந்த ஆட்கள் தான் ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் வளங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை தேடி தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அதை தேடி கண்டுபிடிச்சதோட மட்டும் இல்லாம அங்கிருந்து பெட்ரோலை எடுத்து பயன்படுத்தவும் ஆரம்பிக்கிறாங்க, சர்வதேசத்துல விற்கவும் ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா நாம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் முதல் உலகப் போருக்கு பிறகுதான் பாத்தீங்க அப்படின்னா பெட்ரோல் பயன்பாடு ரொம்ப அதிகமாகுது. ஏன்னா மோட்டார் கார்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாகுது. ஏன்னா ஐரோப்பா முழுக்க உலக யுத்தத்துல ஈடுபடும் போது அவங்களுக்கு ராணுவ உபகரணங்களை எடுத்துட்டு போறதுக்கு வாகனங்களா இருக்கட்டும், இது மாதிரி காரு, டேங்க்ஸ், நிறைய பெட்ரோலால் இயக்கப்படக்கூடிய வாகனங்கள் அதிகமாகுது. பெட்ரோலிய தேவை ரொம்ப ரொம்ப அதிகமாகுது. மிகப்பெரிய ஜெயிண்டான உற்பத்தி நிலையங்களை உருவாக்கும் போது பெட்ரோல் தேவை அதிகப்படுது. ஸோ அப்போ குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு பிறகு பெட்ரோல் தேவை அதிகமாகுது. அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஆங்கிலோ பெர்ஷியன் ஆயில் கம்பெனியை உருவாக்குறாங்க. கரெக்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல, அதாவது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் வந்து துவங்குது பாத்தீங்களா, அந்த நேரத்துல பிரிட்டிஷ் கவர்மெண்ட், ஏன்னா அன்னைக்கு அவங்க தான் உலகத்தையே ஆட்சி செஞ்சவங்க, அந்த கவர்மெண்ட்டே என்ன பண்ணுது அப்படின்னா அந்த நிறுவனத்தினுடைய ஐம்பத்தி ஒரு சதவீத பங்குகளை தனக்கு வாங்கிருது. யார் ஐம்பத்தோரு சதவீத பங்கு வாங்குறாங்களோ ஒரு நிறுவனத்துல அவங்க தான் அதுக்கு பிறகு ஓனர். அப்போ வெளிப்படையாக ஆங்கிலோ பெர்ஷியன் ஆயில் கம்பெனி அப்படிங்கிறது பிரிட்டிஷ் ஆயில் கம்பெனியாக மாறிடுது. பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்த கம்பெனியோட பேரு திரும்பவும் மாற்றப்படுது, பிரிட்டிஷ் பெட்ரோலியம் அப்படின்னு மாத்துறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பிரிட்டிஷ் பெட்ரோலியம் பிபி அப்படிங்கக்கூடிய நிறுவனம் இருந்துகிட்டு தான் இருக்கு. உலகத்தின் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பெட்ரோலிய நிறுவனங்களில் இதுவும் ஒன்று, பிரிட்டனை பேஸ் பண்ணது. சோ அப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்தே ஈரான்ல பெட்ரோல் எடுக்கிற வேலையை யாரு செய்யறாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் கம்பெனிகள் வேக வேகமா செஞ்சுட்டு வர்றாங்க. அது பிரிட்டிஷ் கம்பெனி மட்டும் கிடையாது, அமெரிக்க கம்பெனிகளும் ஈரான்ல பெட்ரோல் எடுக்கிற வேலையை ரெண்டாம் உலக போருக்கு பிறகு வேக வேகமா ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு பிறகு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலயே ரெண்டாம் உலக போர் துவங்கும் போதே பெட்ரோல் தேவையை புரிஞ்சு கொண்டு அமெரிக்கா பல நிறுவனங்களை ஈரானுக்குள்ள இறக்குறாங்க. சோ அப்போ ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய பெட்ரோல் வளத்தை பிரிட்டிஷ், அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, இந்த நாட்டை சார்ந்த நிறுவனங்கள் எந்த விதமான கணக்கு வழக்குமே இல்லாம முறையற்ற வகையில எக்கச்சக்கமா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து வித்து பெரிய லாபத்தை பாக்குறாங்க. குறிப்பாக ரெண்டு உலக போர்ல பயங்கர லாபம் பார்த்த முக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரியில பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரி ஒண்ணு. ரெண்டாம் உலக போர் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகுதான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு ஆண்டுகள்ல ஈரான்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றமே ஏற்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வருஷம் ஈரான் மக்களால் முறையாக தேர்தல் வைத்து தேர்வு செஞ்சு ஒரு தலைவரை உருவாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மன்னராட்சி தான் இருந்துச்சு. காலங்காலமாக வழி வழியாக எந்தெந்த மன்னர் யாரோட சப்போர்ட்ல இருக்காரோ, அமெரிக்கா பிரிட்டன் சப்போர்ட்ல பல மன்னர்கள் ஈரான் பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சம் பகுதிகளை ஆட்சி செஞ்சுட்டே வந்திருக்காங்க. குறிப்பாக அதை வந்து பெர்ஷிய மன்னர் ஆட்சி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெர்ஷியன் கல்ஃப்ல இருக்கக்கூடிய நாடுகளை பல்வேறு இஸ்லாமிய மன்னர்கள் ஆட்சி பண்ணிட்டே வந்தாங்க. முதல் முறையா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தல் மூலியமாக ஒருத்தர் தலைவராக வர்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா முகமது மொசித். சோ இந்த முகமது மொசித் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனேயே முதல் வேலை என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்த பிரிட்டிஷ் நிறுவனத்தினுடைய சப்சிடரி கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, அந்த கம்பெனியினுடைய பேர் அபந்தன் ரீஃபைனரி, இந்த நிறுவனத்தை அரசுடைமையாக்குறாரு. இதை பார்த்த உடனே அமெரிக்காக்காரன் பிரிட்டிஷ்காரன் எல்லாம் அதிர்ச்சி ஆகிறான். என்னடா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த முதல் பிரதமர் உடனே பெட்ரோல் கம்பெனியை அரசுடைமையாக்குறானே அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்னா, என் நாட்டுல பெட்ரோல் இருக்கு, பெட்ரோல் யா எந்த தனியார் கம்பெனிக்கு சொந்தம் கிடையாது, தனி மனுஷனுக்கு சொந்தம் கிடையாது, இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். இந்த பெட்ரோலை எடுத்து வித்து பெரிய லாபம் வரும், அந்த லாபத்தை என் மக்களுக்கு திட்டங்களா நான் கொண்டு போய் சேர்க்க போறேன். எதுக்காக பிரிட்டிஷ்காரன்ட்ட கொடுக்கணும், எதுக்காக வந்து நான் அமெரிக்காக்காரன்ட்ட கொடுக்கணும், அவன் இங்க இருக்கக்கூடிய பெட்ரோல் எடுத்து வெளிநாட்டுல வித்து பெரிய லாபம் பார்த்துட்டு போயிடுவான், ஏன் மக்களுக்கு இந்த சொத்து வேணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால தேசியமயமாக்கல் கொள்கைக்கு முன் வர்றாரு. பல பெட்ரோல் நிறுவனங்களை இவர் வந்து அரசுடைமையாக்குறாரு. இது எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவரு வெளிப்படையாக பாராளுமன்றத்திலேயே வச்சு இந்த பிரிட்டிஷ் நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, பிரிட்டிஷ் பெட்ரோலியமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி அதை ஆங்கிலோ ஈரானியன் ஆயில் கம்பெனின்னு சொன்னோம் இல்லையா, இந்த நிறுவனங்கள் இதனுடைய சப்சிடரி நிறுவனங்களுடைய கணக்கு வழக்கெல்லாம் கேட்கறாங்க. என் நாட்டில இருந்து நீ இவ்வளவு பெட்ரோல் எடுக்கிறியே, எனக்கு எவ்வளவு ராயல்ட்டி கொடுக்குற, நீ இவ்வளவு லாபம் பார்க்குற, எனக்கு ராயல்ட்டி குறைவா இருக்கு, உன்கிட்ட கணக்கு வழக்கெல்லாம் சரியா இல்லையே, நூறு பீப்பாய் அனுப்பிச்சங்கிற, ஆனா பார்த்தா நீ ஆயிரம் பீப்பாய் அனுப்பிச்சிருக்கிற, இது மாதிரி கணக்கு வழக்கில் மோசடியா இருக்கு, என்னுடைய அரசு ஆடிட்டர் வந்து இதெல்லாம் ஆடிட் பண்ணுவாரு, இது மாதிரி பல உத்தரவுகளை அவர் தொடர்ச்சியா போட ஆரம்பிச்ச உடனேயே இந்த அமெரிக்க பிரிட்டிஷ் நிறுவனங்கள் உடனே இவரை காலி பண்ணணும் அப்படின்னு அப்பவே முடிவெடுத்துட்டாங்க. இவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தான். ரெண்டு வருஷம் கூட இவரால் ஆட்சி செய்ய முடியல. ஏன் அப்படின்னா உள்ள மிகப்பெரிய கலவரத்தை இந்த பிரிட்டிஷ் உளவுப்படையும் அமெரிக்க உளவுப்படையும் ரெண்டு பேரும் கைகோர்த்து செய்யறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல மிகப்பெரிய புரட்சி, கூப், அது புரட்சின்னு சொல்ல முடியாது, கூப்புன்னு தான் சொல்லணும், உள்நாட்டு கலவரங்களை உருவாக்கி இவர் ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கிட்டு இவரை தூக்கி மூணு வருஷம் ஜெயிலில் வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் இவர் ஜெயிலில் தான் இருந்தார், அதாவது வீட்டு சிறையில் இருந்தார். சரி, ஈரான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இந்த பெட்ரோலிய நிறுவனங்கள் எல்லாத்தையும் அரசுடைமையாக்கிய ஒரு நபரை அமெரிக்காவினுடைய உளவுத்துறையும் பிரிட்டிஷ் உளவுத்துறையும் தான் செஞ்சாங்க, அந்த கலவரத்தை உருவாக்குனாங்க, இவரை தூக்குனாங்க அப்படின்னு எதன் அடிப்படையில் சொல்றீங்கன்னு நீங்க என்ன கேட்கலாம். அமெரிக்காவினுடைய உளவுத்துறையான சிஐஏவே ரெண்டாயிரத்தி பதிமூணுல, அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல எப்படியெல்லாம் ஈரான் அரசை கவிழ்த்தோம் அப்படிங்கிறதுக்கான கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸ், சீக்கிரட்டா வச்சிருந்த உளவு படையினுடைய கடித போக்குவரத்து, தகவல் போக்குவரத்து எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வெளிவிட்டு பெருமிதமா சொல்லிக்கிட்டாங்க, நாங்க தான் ஈரான்ல அந்த ஆட்சியை கவித்தோம் அப்படின்னு. அது அமெரிக்காவினுடைய உளவுப்படை சொல்லும் போது ஆபரேஷன் அஜாக்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி யூகே பிரிட்டனுடைய உளவுப்படை ஆபரேஷன் பூட். ஸோ அப்போ ஆபரேஷன் பூட்டும் ஆபரேஷன் அஜாக்ஸும் என்ன அப்படின்னா, ஈரானுக்குள்ள உளவு படைகளை அனுப்பிச்சு பணம் கொடுத்து கலவரங்களை உருவாக்குவது. அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழுக்கெல்லாம் ஆயுதங்களையும் பணத்தையும் கொடுத்து அவங்கள தெஹ்ரானுக்குள்ள கொண்டு வந்து பெரும் கலவரத்தை இவர்கள் ஒரு டிராமாவை போல நடத்தி முடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை தூக்கி எறிஞ்சாங்க. அதுக்கு பிறகு அவங்க பண்ணதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு பிறகு மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாத, இதுக்கு முன்னாடி மன்னராட்சி இருந்துச்சு பாத்தீங்களா, பெகல்வி டைனாசிட்டி, அதாவது இந்த பெகல்வி மன்னராட்சி குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருத்தரை கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சாங்க. ஸோ அப்போ அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனேயே திரும்பவும் பிரிட்டிஷ் அமெரிக்க நிறுவனங்கள் என் நாட்டில் வந்து பெட்ரோலை இஷ்டத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேசிய உடைமையாக்கப்பட்ட கொள்கையை தளர்த்திடுறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு என்ன, பெட்ரோல் கம்பெனி பெட்ரோல் எடுக்கணும், பிரிட்டிஷ் உள்ள வரணும், அமெரிக்கா உள்ள வரணும், ஐரோப்பிய நாடு உள்ள வந்து ஈரானுடைய பெட்ரோல் வளங்களை சுரண்டணும். அதுக்கு எதிராக ஒருத்தர் இருந்தா அவன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டா கூட நான் வச்சுக்க மாட்டேன், தூக்கி எறிஞ்சிருவேன், மன்னராட்சிக்காரனை கூட கொண்டு வந்து உட்கார வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மன்னராட்சி முறையை கொண்டு வராங்க திரும்பியும். அது நேரடியான மன்னராட்சி முறை கிடையாது, மன்னர் குடும்பத்துக்கிட்ட தேர்தல் ஜனநாயக அமைப்பை கொடுத்து முழுக்க முழுக்க அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. அதுக்கு பிறகு அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேலு, ஐரோப்பிய நாடுகள், பிரான்ஸ், ஜெர்மனி எல்லாரும் இஷ்டத்துக்கு ஈரானுக்குள்ள பூந்து அந்த நாட்டினுடைய வளத்தை கடுமையா சுரண்டுனாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கலாச்சார ரீதியாகவே ஒரு ஐரோப்பிய அமெரிக்க கலாச்சாரமாக ஈரான் நாடு மாறுச்சு. இந்த சூழ்நிலை தான் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல திரும்பவும் ஈரான்ல ஒரு பெரிய புரட்சி வருது. அந்த புரட்சியை நடத்தியவர் இன்னைக்கும் இருக்கிறார். அவரை தான் நாங்க நேரடியாக ஈரானுக்குள்ள பூந்து நாங்க கடத்த போறோம் அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து அமெரிக்காவினுடைய அரசு பயங்கரமா மிரட்டிக்கிட்டு இருக்கு. உங்க நாட்டுக்குள்ள வந்துருவோம், எப்படி வெனிசுலாவினுடைய தலைவரை தூக்குன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரானை புரட்சி செஞ்சு ஆட்சி அதிகாரத்தை பொறிச்ச அயோதுல்லா கமினி அப்படிங்கக்கூடிய அந்த மத தலைவர் இருக்கார் இல்லையா, அதாவது சுப்ரீம் லீடர் ஆஃப் ஈரான், அவரை தூக்கிறோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. இந்த சுப்ரீம் லீடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த நாட்டை மதத்தின் அடிப்படையில், சிரியா சட்டத்தின் அடிப்படையில், இஸ்லாம் சட்டத்தின் அடிப்படையில் இந்த நாடு ஆளப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம ஈரான்ல இருக்கக்கூடிய மூல வளங்கள் இருக்கு பாத்தீங்களா, பெட்ரோலிய வளங்கள், அதை நமக்கு மட்டுமே பயன்படுத்தணும், பிரிட்டிஷ் அமெரிக்க நிறுவனங்கள் வேண்டாம். அதுலயும் குறிப்பாக கலாச்சார பண்பாடு ரீதியாக ஒரு இறுக்கமான இஸ்லாமிய கலாச்சாரம் வேண்டும், ஐரோப்பிய வெஸ்டர்ன் கலாச்சாரம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய புரட்சி பண்ணி ஆட்சி அதிகாரத்தையும் வெற்றிகரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல கைப்பற்றிடுறார். அதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக பாத்தீங்க அப்படின்னா ஈரானுடைய வெளியுறவு கொள்கை மொத்தமா மாறுது. அது வரைக்கும் அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் ஜால்ரா போட்டிருந்த ஈரான் மொத்தமாக தனித்துவமான எந்த ஏகாதிபத்தியத்துக்கும் அடிபடியாத ஒரு இண்டிவிஜுவலா ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்டா அது வந்து எமர்ஜ் ஆகி வருது. மிடில் ஈஸ்ட்ல குறிப்பாக பெட்ரோலிய வளங்கள் இருக்கக்கூடிய நாட்டில் இப்படி தன்னிச்சையா ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதை ஒரு நாளும் வெஸ்டர்ன் பவர்ஸ் விரும்பாது. எப்படியாவது ஈரானை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி திரும்பவும் களத்தில் இறங்குறாங்க. இந்த தடவை அவங்க ரொம்ப நிதானமா இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க மத ஆட்சி வந்திருக்கு, அதனால இதை வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈராக் நாடு இருக்கு பாத்தீங்களா, ஈராக்கை தூண்டி விட்டு ஈராக்குக்கு வந்து ராணுவ உதவிகள் செஞ்சு உளவு படைகளுடைய உதவி செஞ்சு ஈரான் ஈராக்கு வார மூட்டி விடுறாங்க. ஈரானுக்கும் ஈராக்குக்கும் இடையில அயதுல்லா கொமேனி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஒரு ஆண்டுலேயே ஈரான் ஈராக்குக்கு இடையில யுத்தம் துவங்குது. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் இந்த யுத்தம் நீடிக்குது. மிகப்பெரிய பொருளாதார சேதத்தை இரண்டு நாடுகளுமே பார்க்குது. அன்னைக்கு ஈராக்கினுடைய தலைவராக இருந்தவர் சதாம் ஹுசைன். சதாம் ஹுசைனுக்கும் அயதுல்லா கொமேனிக்கும் இடையில நடந்த இந்த யுத்தம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக வந்த யுத்தம் கிடையாது. பல்வேறு சின்ன சின்ன பிரச்சனைகள், பார்டர் டிஸ்ட்ரிபியூட், இது மாதிரி நிறைய இருந்துச்சு. இந்த யுத்தத்தை பின்புறத்திலிருந்து துவக்கி வைத்து நடத்தியது யாரு அப்படின்னா அமெரிக்காவும் பிரிட்டனும் தான். அதே சமயத்துல சதாம் ஹுசேனும் இந்த யுத்தத்துக்கு ஒத்துழைத்தார். ஏன் அப்படின்னா ஈரான்ல நடந்த மாதிரி ஒரு மத புரட்சி ஈராக்ல வந்துடக்கூடாது. ஏன்னா ஈராக்ல பேத்திசம் இருக்கு, அதாவது ஒரு அரேப் பேத்திசம் இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா சியா டாமினன்டான ஒரு இஸ்லாமிய அரசு இருக்கு. சோ ஐடியாலஜிக்கலாவும் சரி, அது மட்டும் இல்லாம வெளியுறவு கொள்கையாகவும் சரி, இது போன்ற ஒரு மக்கள் புரட்சி ஈராக்குள்ள வந்துடக்கூடாது, வந்து நம்மளை மக்கள் தூக்கி எறிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஈரான் ஈராக்கு இடையில அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்டு அவங்களுடைய ஆயுத பலத்தை எடுத்துக்கொண்டு சதாம் ஹுசேன் சண்டை போட்டார். பிற்பாடு இதே அமெரிக்காவால் சதாம் ஹுசேன் தூக்கிலிடப்பட்டார் அப்படிங்கிறது தனி வரலாறு. ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனேயே இந்த அரசு மிகப்பெரிய யுத்தத்தை எதிர்கொண்டது. இதை முழுக்க முழுக்க பின்னாடி இருந்து செய்தது அன்றைய அமெரிக்காவினுடைய உளவுத்துறையும் ரொனால்ட் ரீகனும், அதாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அவருடைய ஒப்புதல்ல தான் மிகப்பெரிய யுத்தமே பின்னாடி இருந்து வடிவமைக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரங்களுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஈரான் ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்குது. இந்த மிடில் ஈஸ்ட்ல நாம் ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதாரமாக வளர வேண்டும் என்பதற்காக அவங்களுடைய பெட்ரோல் மூல வளங்களை எடுத்து பல்வேறு நாடுகளுக்கு, அது ஐரோப்பிய அமெரிக்காவை மட்டும் இல்லாமல் சீனா, ரஷ்யா போன்ற பல நாடுகளுக்கு பெட்ரோலிய ஏற்றுமதியை அதிகப்படுத்துறதுக்காக அந்தந்த நாடுகள்ல இருந்து நிறைய முதலீடுகளை விரும்புறாங்க. ஆனா இதே காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா நேரடியா ஈரானை தாக்காம இஸ்ரேலை பயன்படுத்தி தொடர்ச்சியாக ஈரான் மீது ஒரு தாக்குதலை தொடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் ஈராக்கை வச்சு ஒரு வாரை உருவாக்குனாங்க, இன்னொரு பக்கம் இஸ்ரேலை வச்சு ஒரு தாக்குதலை ரெடி பண்ணாங்க. இது மட்டும் இல்லாம அரபு நாடுகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த அரபு நாடுகள் எல்லாத்தையுமே ஈரானுக்கு எதிரான நாடுகளாக மாத்துறதுக்கு ஃபாரின் பாலிசியாகவே இந்த பத்து ஆண்டுகள்ல அமெரிக்கா நிறைய வேலை செஞ்சுச்சு. ஆனா ஈரான் ஒன்றும் சும்மா அமைதியா இல்லை. அந்த நாடு என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய நியூக்ளியர் பவர் இருக்கு பாத்தீங்களா, அணு ஆயுதம், அது குறித்து நிறைய ஆய்வுகளை பண்ணி நியூக்ளியர் பவர்ஸை அவங்க பயன்படுத்த துவங்கிட்டாங்க. குறிப்பாக யுரேனியத்தை என்ரிச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஈராக்கோடு யுத்தம் வந்திருக்கு, இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் நம்மளை அடிக்க முயற்சி பண்றாங்க, நாம் ஒரு அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தேசமாக மாறணும் அப்படின்னு யுரேனியத்தை என்ரிச் பண்றாங்க. ஆனா இந்த யுரேனியத்தை நாங்க முழுக்க முழுக்க எங்களுடைய சிவில் யூஸுக்கு தான் பயன்படுத்துவோம், அதாவது கரண்ட் உற்பத்திக்கு மட்டும் தான் பயன்படுத்துவோமே தவிர நாங்க ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறதுல ஈரான் உறுதியா இருந்துச்சு. இதே சமயத்துல ஈராக்ல பாத்தீங்கன்னா ஈராக் அதிபர் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் வெப்பன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம யுரேனியத்தை வந்து என்ரிச் பண்ணி அணு ஆயுதங்களை தயாரிக்க முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லி தான் சதாம் ஹுசேனை தூக்கில போட்டாங்க. அதுக்கு பிறகு ஈரான் பாத்தீங்க அப்படின்னா தங்களுடைய யுரேனியம் என்ரிச்மெண்ட்டும் சரி, அணு ஆயுதம் சார்ந்த சில விஷயங்கள்ல ரொம்ப பொறுமையா நகர்றாங்க. ஸோ அப்போ பொறுத்து பொறுத்து பார்த்த இந்த பிரிட்டிஷா இருக்கட்டும் அமெரிக்காவா இருக்கட்டும் இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக ரொம்ப பொறுமையா பார்த்துட்டு இருந்த இந்த அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படின்னா நேரடியாக ஈரானை தாக்க முடியாது. அப்படி தாக்கணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல C I A செஞ்ச மாதிரி இப்போ ஒரு வேலையை செய்யணும், ஒரு கூப்பை உருவாக்கணும், வெளியிருந்து பார்த்தா அது புரட்சி மாதிரி தெரியணும், உள்ள மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு தொடர்ச்சியாக பல முயற்சிகள் பண்றாங்க. அந்த முயற்சியினுடைய துவக்க புள்ளி எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட முதல்லயே சொன்னேன். முதல்ல அந்த நாட்டை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்துறது, அந்த நாட்டுக்குள்ள அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ஏற்படுத்துறது, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கிரைசிஸை உருவாக்குறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல மிகப்பெரிய தடையை கொண்டு வர்றது, இன்ஃபிளேஷன் அதாவது பணவீக்கத்தை அதிகப்படுத்தி அன்றாட வாங்கக்கூடிய பொருள் இருக்கு பாத்தீங்களா, உணவுப் பொருட்கள், இதனுடைய விலையெல்லாம் ஏத்துறது, இது மாதிரி எக்கனாமிக்கலாக சாங்ஷன்ஸை கொண்டு வந்து ஒரு நாட்டை நாசம் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க.
ஈரான் அதே மாதிரி மிக மோசமான நெருக்கடிக்கு உள்ளாக்குறதுக்கு முயற்சிகள் நடந்துச்சு. இந்த முயற்சிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஈரான் சீனாவோடு போட்ட ஒப்பந்தத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த கொமினி இருக்கார் பாத்தீங்களா, இந்த மத தலைவர், இவருடைய அரசாங்கமும் சரி சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் அரசாங்கமும் ஒரு ஒப்பந்தங்கள் போடுறாங்க. அந்த ஒப்பந்தம் ஏதோ ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஒப்பந்தம் கிடையாது, கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் கோடி முதலீட்டு ஒப்பந்தம். இதுல குறிப்பாக இருபத்தாறு லட்சம் கோடியை ஆயில், கேஸ், பெட்ரோ கெமிக்கல் செக்டாருக்குள்ள சீனா முதலீடு பண்றதுக்கான அப்ரூவலை கொடுத்து பணத்தை இறக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அவங்களுடைய பிசினஸ் துவங்குறாங்க. அதே போல டிரான்ஸ்போர்ட் அண்ட் மேனுஃபேக்சரிங்ல கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடியை முதலீடு உள்ள விடுறாங்க. சோ சீனாவினுடைய ஒன் பெல்ட் ஒன் ரோடு திட்டம் இருக்கு பாத்தீங்களா, மிகப்பெரிய பொருளாதார கொள்கை. அந்த கொள்கைக்குள்ள சீனா ஈரான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உள்ள வரப்போகுது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே பெட்ரோ எக்கனாமிக்ஸ் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையில சைமன் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையாளர் எச்சரிக்கை பண்ணி எழுதுறார் வெஸ்டர்ன் நாடுகளை. இங்க பாருங்க, நீங்க ஈரானை தனிமைப்படுத்த முயற்சி பண்றீங்க, ஆனா ஈரான் சீனாவோடு மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் போட போறாங்க, மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை நோக்கி நகர போறாங்க, ஒட்டுமொத்த ஈரான் பெட்ரோல் பொருளையும் சீனா வாங்க போகுது, மற்ற நாடுகள் வாங்க முடியாம நீங்க தடை பண்ணிருக்கிறீங்க, ஆனா சீனா வாங்க போகுது, இதை உங்களால தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கை மணியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றாங்க. அதே சமயத்துல ரஷ்யா ஒரு மிகப்பெரிய முதலீடு, குறிப்பாக ராணுவ ஒப்பந்தங்களில் ஈரானோடு இறங்குறாங்க. சோ அப்போ ரஷ்யா ராணுவ ஒப்பந்தம், சீனா பெட்ரோல் ஒப்பந்தம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய முதலீட்டை ஈரானை நோக்கி நகர்த்துறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்தே பேச்சுவார்த்தை துவங்குச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உறுதியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கையெழுத்தாகுது. இதை பார்த்தோன்னே அமெரிக்காவுக்கு உச்சபட்ச கோபம் வந்துருச்சு. இனிமேல் ஈரானை வச்சிருக்க கூடாது, உளவுத்துறை மிக வேகமா செயல்பட்டு அந்த நாட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்குங்க அப்படிங்கிற அஜெண்டாவை வேகமா செயல்படுத்த துவங்கிட்டாங்க. C I A களத்தில் இறக்கி விடப்பட்டுச்சு. அதே போல இஸ்ரேலினுடைய மொசாத்தும் உள்ள இறக்கி விடப்பட்டிருக்கு. கடந்த நாலு ஐந்து ஆண்டுகள்ல பாத்தீங்க அப்படின்னா ஈரானுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்டை கொன்றிருக்கிறாங்க. யாருன்னா இஸ்ரேலுடைய மொசாத். அது மட்டும் இல்லாம சமீபத்துல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துல அமெரிக்கா தன்னுடைய சக்தி வாய்ந்த விமானப்படையை பயன்படுத்தி ஈரானுடைய மொத்த அணு ஆயுத ஆராய்ச்சியும் அழிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஈரானுடைய மிகப்பெரிய பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஈரான் ரெவல்யூஷனரி கார்டு இருக்கு இல்லையா, இதனுடைய தலைவராக இருந்த ஜெனரல் சுலைமானிய இந்த உளவுத்துறை தான் கொலை பண்ணுச்சு. அது குறித்து பல ஆதாரங்கள் வெளிவந்துச்சு. இது மட்டும் இல்லாம ஈரானை மையமாக வச்சு பல முறை சைபர் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும். சோ அப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஈரானை டார்கெட் பண்ணி மோசமா தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மிடில் ஈஸ்ட் இருக்கக்கூடிய நாடுகள்ல அமெரிக்காவினுடைய எந்த ஃபாரின் பாலிசியும் பொருட்படுத்தாம அவங்களுடைய இம்பீரியலிஸ்ட்டை கொஞ்சம் கூட மதிக்காம ஒரு தனித்துவமான நாடாக இஸ்லாம் மதத்தின் அடிப்படையில ஒரு ரெவல்யூஷனரி நாடாக ஈரான் தனித்து செயல்படுறத எப்பவுமே அமெரிக்கா விரும்பாது. இதை விட இன்னொரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரங்களுக்கு பிறகு சீனாவினுடைய அபரிமிதமான பொருளாதார வளர்ச்சி, ஒன் பெல்ட் ஒன் ரோடு திட்டத்துக்கு கீழே பல நாடுகள் சீனாவோடு ஒப்பந்தம் போட்டு பல லட்சக்கணக்கான கோடி முதலீடை வாங்கி அந்த நாட்டோடு வணிகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை ஒரு நாளும் அமெரிக்கா விரும்பாது. இந்த பூமியில ஒரே ஒரு நாடு ஆதிக்கம் தான் செலுத்தணுமே தவிர பைப்போலராகவோ மல்டி போலராகவோ பல நாடு ஆதிக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு சீனாவை ஒட்டுமொத்தமா இல்லாம பண்ணணும் அப்படின்னு கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக தீவிரமாக பல திட்டத்தை அவங்க செய்யறாங்க. அதுல சமீபத்துல நடந்த ரெண்டு விஷயம், வெனிசுலா அதிபர் கடத்தப்பட்டதும் இப்ப ஈரான் மேல நடந்துட்டு கூடிய தாக்குதலும் தான். வெனிசுலாவிலையும் மிகப்பெரிய உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த நாட்டில் ஒரு மோசமான பொருளாதார சூழலை உருவாக்குனது இதே அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸ் பொருளாதார கொள்கை தான். அதாவது வெளியுறவுத்துறை கொள்கையில நாடுகளை தனிமைப்படுத்தக்கூடிய தடைகளை உருவாக்குறது. இதே போலதான் ஈரான்ல உருவாக்கி ஈரானையும் தனிமைப்படுத்தி தடைப்படுத்துறாங்க. நார்த் கொரியாவையும் இதே போன்ற தனிமைப்படுத்தி தடை போட்டு அந்த நாட்டையும் நாசம் பண்ண பாக்குறாங்க. சோ அமெரிக்காவினுடைய இந்த ஏகாதிபத்தியத்துக்கு, அங்க இருக்கக்கூடிய முதலாளித்துவ பொருளாதார கொள்கைக்கு, அங்க இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு அடிபணியாத நாட்டை ஒட்டுமொத்தமாக நாசம் பண்ணுவதற்காக தொடர்ச்சியாக அமெரிக்கா இது போன்ற ஒரு பொருளாதார கொள்கையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஈரானுடைய பொருளாதாரம் மிக மோசமாக சரிஞ்சு ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. அங்க உணவுப் பொருட்களினுடைய விலை எக்கச்சக்கமா அதிகமா இருக்கு. ஏன்னா ஏற்றுமதி இறக்குமதியில மிக மோசமான பாதிப்பு இருக்கு. ஒரு டாலர் அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அதிகமான மதிப்பு அப்படிங்கும் போது ஏற்றுமதி இறக்குமதியில மோசமான பாதிப்பு ஏற்படும். இதை அரசு உணர்ந்ததுனால அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே ஒரு திட்டத்தை கொண்டு வந்து முயற்சி பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு டாலருக்கு ஆறு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் நாங்க சப்சிடியாக மானியமா கொடுக்கிறோம். ஒரு ஏற்றுமதி இறக்குமதியாளர் வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தை செலவு பண்ணா போதும் இந்த ஏற்றுமதி இறக்குமதிக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வை மேனேஜ் பண்றதுக்காக இந்த சப்சிடிஸ் திட்டத்தை எல்லாம் யாரு கொண்டு வர்றாங்க அப்படின்னா ஈரான் கொண்டு வர்றாங்க. அப்படி கொண்டு வரும்போது கூட ஈரான் இருக்கக்கூடிய அந்த வணிகம் பண்ணக்கூடிய வணிகர்கள் இருக்காங்க இல்லையா, அரசாங்கத்தினுடைய இந்த சப்சிடி எல்லாம் வாங்கிக்கிட்டு வெளிநாட்டிலிருந்து பொருட்களை சீப்பா இறக்குமதி பண்ணி தன் மக்களுக்கு அதிக விலையில வித்தாங்க, கள்ள சந்தையில வித்தாங்க. குறிப்பாக தன் மக்களுக்கு போக வேண்டிய பொருட்களை ஆப்கானிஸ்தான்லயும் பாகிஸ்தானுக்கும் கடத்திட்டு போய் வித்தாங்க. சோ அப்போ அங்க இருக்கக்கூடிய வணிகர்கள் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த சப்சிடியை மக்களுக்கு பயன்படுத்தாம வணிக நோக்குல லாப நோக்குல இறக்குமதி ஏற்றுமதியை தனக்கு சாதகமா பயன்படுத்துறாங்க. இதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த சப்சிடி திட்டத்தை கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இனிமேல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஈரான் அரசாங்கம் தடை போட்ட உடனேயே களத்துல இறங்கி போராட இந்த கலவரத்தை உருவாக்க முயற்சி பண்ணது இந்த தரகு வணிகர்கள் தான். சோ அப்ப இந்த தரகு வணிகர்கள் தனக்கு கிடைச்சிட்டு இருந்த சப்சிடி தடைபட போகுது அப்படிங்கிறதுக்காக அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பொருளாதார ஏற்றத்தாழ்வு, இன்ஃபிளேஷன், ஃபாரெக்ஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையும் மையமாக வச்சுட்டு ஒரு பெரிய கலவரத்தையே உருவாக்கிட்டாங்க.
இந்த கலவரத்தை மையமாக வச்சு ஈரான்ல இருக்கக்கூடிய ஈரான் ரெவல்யூஷனரி கார்டும் மிகப்பெரிய தாக்குதலையும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஈரானுடைய நியூக்ளியர் என்ரிச்மெண்ட்டுக்கு நிறைய செலவு, இன்னொரு பக்கம் ஈரான் ரெவல்யூஷனரி கார்டுக்கு எக்கச்சக்கமான செலவு. இது மட்டும் இல்லாம ஈரான் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவா இருக்கட்டும், இல்ல காசால இருக்கக்கூடிய ஹமாஸா இருக்கட்டும், இல்ல ஏமன்ல இருக்கக்கூடிய ஹத்தீஸா இருக்கட்டும், இது மாதிரி பல போராட்ட குழுக்கள் இருக்கு பாத்தீங்களா. இந்த குழுக்களுக்கெல்லாம் ஆயுதம் கொடுக்கிறது, பயிற்சி கொடுக்கிறது, இஸ்ரேலுக்கு எதிராக இது போன்ற ஒரு வெளியுறவு கொள்கையை அவங்க வச்சு அதுல எக்கச்சக்கமா செலவு பண்ணாங்க. அப்ப இந்த செலவுகள்லாம் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கட்டுக்கடங்காம அதிகமாயிட்டே இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பொருளாதார தடையால மிக மோசமான அந்நிய செலாவணி சிக்கலுக்குள்ள போய் மாட்டிக்கிச்சு. சோ அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது அமெரிக்கா தனக்கு எதிராக மிடில் ஈஸ்ட்ல ஈரான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஈரானுடைய ஆட்சி அதிகாரத்தை மாத்தணும், அங்க அமெரிக்காவுக்கும் பிரிட்டிஷ்க்கும் ஐரோப்பாவுக்கும் சாதகமான பொருளாதார கொள்கை உள்ள ஒரு தலைவரை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம லெபனானா இருக்கட்டும், காசாவா இருக்கட்டும், இல்ல சிரியாவா இருக்கட்டும், ஏமனா இருக்கட்டும், இந்த எந்த நாடுகளுமே இண்டிவிஜுவலா ஈரானை நம்பியோ ஈரான் இருக்கக்கூடிய ஆயுதங்களை நம்பியோ இருந்துடக்கூடாது. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு காரணங்களை மையமாக வைத்து இன்று ஈரானுக்குள் இந்த உளவுத்துறைகள் மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி அந்த நாட்டு மக்களை ஒரு விளிம்பில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இது எல்லாம் எதற்கு அப்படின்னா இந்த ஆயத்துல்லா கமேனியை ஒட்டுமொத்தமாக இல்லாமல் செய்துவிட்டு ஏற்கனவே காலங்காலமாக இருந்த அந்த மன்னராட்சியினுடைய குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, பெஹல்வி டைனாசிட்டி, அந்த எரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு குடும்ப ஆட்சி இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த பெஹல்வி அரசு குடும்பம். அந்த குடும்பத்தை சார்ந்த தலைவரை திரும்பவும் கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சு தனக்கு தேவையான எல்லா ஃபாரின் பாலிசியும் பொருளாதார கொள்கையும் உருவாக்குறதுக்காகவே இந்த பிரச்சனையை அவர்கள் துவங்கி இருக்கிறார்கள். இதை வெற்றிகரமாகவும் அங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெஹல்வி அரசு குடும்பத்தினுடைய மிக முக்கியமான தலைவர் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பில் மிக வசதியாக அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை ஈரானுக்கு கொண்டு வந்து அடுத்த ஜனாதிபதி ஆக்குவதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் மிக மோசமான பாதிப்பை சந்திக்கிறது அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் சாதாரண எளிய ஏழை குழந்தைகளும், அது மட்டும் இல்லாமல் சிறு குறு வணிகர்களும் தான்.